அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுக்கவிதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணனுடைய புத்தகத்துல 5வது கட்டுரை தான் வந்து பார்க்க போறோம். 4வது கட்டுரையில நம்ம என்ன பார்த்தோம்? புதுக்கவிதையினுடைய விளக்கங்களை கூப்பாராவும் நா பிச்சமூர்த்தியும் என்னென்ன கட்டுரைகள் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுல வந்து புதுக்கவிதை அப்படின்னு எதை அடையாளப்படுத்துறாங்க, நம்ம எழுதுறதெல்லாம் புதுக்கவிதையா இல்லையா அப்படின்னு முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு போன கட்டுரையில வந்து விடை கிடைச்சிருக்கும். இந்த கட்டுரையில நம்ம முழுக்க முழுக்க யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா கூப்பாரா பத்தி தான் பார்க்க போறோம். கூப்பாராவினுடைய கவிதை பயணம் புதுக்கவிதை வளர்ச்சியில எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, புதுக்கவிதை தோற்றத்திலையும் வளர்ச்சியிலையும் கூப்பாராவினுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கட்டுரையின் தலைப்பு கூப்பாரா கவிதைகள். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த புதுக்கவிதையினுடைய வரலாற்றுல கூப்பாராவுக்குன்னு ஒரு தனித்த முக்கியமான இடம் இருக்கு. கூப்பாரா மரபு கவிதை அந்த மாதிரிலாம் எதுவும் எழுதல, எல்லாமே வசன கவிதையா தான் வந்து எழுதியிருக்காங்க. இவங்க எழுதின கவிதை அப்படின்னு பார்த்தோம்னா மணிக்கொடி இதழில் வந்து ஒரு 24 கவிதை வந்திருக்கு. கலாமோகினி அப்படிங்கிற இதழில் வந்து ஒரு 5 கவிதை வந்திருக்கு. மொத்தமே இவங்க எழுதின கவிதையே இவ்வளவுதான். கூப்பாராவோட பீரியட்ல கிராம ஊழியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை தோன்றுது. இந்த பத்திரிகையினுடைய கொள்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமை பொழுதும் சோராதிருத்தல். இந்த பாரதியாருடைய வரிகளை கொள்கையா வச்சுக்கிட்டு தான் கிராம ஊழியன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை துறைக்குள்ள வருது. கூப்பாரா இந்த இதழில் எந்த ஒரு கவிதையுமே எழுதல. ஆனா நிறைய கதை, கட்டுரை, அதுக்கப்புறமா வரலாறு இந்த மாதிரி விஷயங்கள் தான் எழுதிட்டு இருந்தாங்க. 1943 கூப்பாரா இந்த இதழுடைய கௌரவ ஆசிரியரா பணியமர்த்தப்பட்டாங்க. 1944 இதனுடைய ஆசிரியராகவே அவங்க ஆயிட்டாங்க. கூப்பாரா இந்த இதழில் எந்த கவிதையுமே எழுதலைன்னு பார்த்தோம். ஆனா நா பிச்சமூர்த்தி இந்த இதழில் 2 கவிதைகள் வந்து எழுதுறாங்க. அப்புறம் மனநிழல் அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டுரைகளை வந்து எழுதுறாங்க. நான் பிச்சமூர்த்தியோட அந்த கவிதையை கேளுங்க. சந்திரன் நல்லா காயிராண்டா சின்ன ராயப்பா, அந்த மந்திரத்திலே மயங்கி நிக்குது மட்டக்குட்டையெல்லாம். பாம்பெறிந்த சட்டை போல சின்ன ராயப்பா, இந்த ஆம்பல் வர்ண ரோடு ரொம்ப அழகு பொங்குது. வெளிச்சத்தால ஆகாசத்தை சின்ன ராயப்பா, யாரோ பளிங்கு போல பண்ணிவிட்டா சின்ன ராயப்பா. அழகு சுகமும் சொக்குதடா சின்ன ராயப்பா, எங்கும் மழலை பேசும் காத்த கேழ சின்ன ராயப்பா. நிலவும் நீயும் எனக்கிருந்தும் சின்ன ராயப்பா, நல்ல நெல்லும் நிழலும் நிறைஞ்சிருந்தும் சின்ன ராயப்பா. அந்த பணங்குளத்து வீட்டுக்காரி நடைக்குலுக்கிலே தொலை உலவி செல்லுதாவி ஏனோ சின்ன ராயப்பா அப்படின்னு ஒரு பாடல் வந்து பாடியிருக்காங்க. யாரு அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. பாடல்னு சொல்ல முடியாது, இது ஒரு வசன கவிதை. கூப்பாரா வந்து தனது கவிதையெல்லாம், அதாவது கிராம ஊழியன்ல அவங்க எழுதலை, அவங்க தனியாக எழுதின கவிதையெல்லாம் கருவளையும் கையும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல முழுசா ஒரு தொகுப்பாக கொண்டு வரணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஆனால் அது அவங்க இருக்கும்போதும் நடக்கலை, இறந்த பிறகும் கூட நடக்கலையாம். இந்த கருவளையும் கையும் அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய ஒரு கவிதையை நான் வாசிக்கிறேன்.
கருவளையொளியில் கொள்ளை கொண்டென்னை ஆழ்த்தின காதலில் கருத்திழந்து உருகினேன். பருவம் அப்போது பெண் எழில் குவியலில் சூழ்ந்திருந்த சோர்வில் சுவை கண்ட கோலம். கோப்பாராவினுடைய கவிதைகள்ல பெரும்பாலும் இழையோடுகிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா காதல் தான். இதை தவிர்த்து அவங்க வந்து வேறு சில பொருட்கள் மீதும் பல கவிதைகளை வந்து எழுதியிருக்காங்க. வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்புல அவங்க எழுதியிருக்க கவிதையை நம்ம கேட்கலாம். வாழ்க்கை ஒரு வெற்றி, ஒரு துடிப்பு, ஒரு காதற்பா, ஒரு இசை. மண்ணின் மாய மோனையில் பிறந்தது. அரை தூக்கத்திலும் அதிசயத்திலும் அது உதிக்கிறது. இப்படியே தொடங்கி அந்த கவிதை வருது. கடைசி எப்படி முடியுது பாருங்க. நிறைவின் நிம்மதி, மண்ணின் மற்றெல்லா மகிழ்ச்சிகள் மாலை வரை. இருண்டதும் மனிதன் மறுபடியும் பிரயாணமாகிறான் தன் வழியே அமைதியாக. இப்படிதான் அந்த கவிதை முடியுது. இதே மாதிரி நண்பனுக்கு அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப அருமையான கவிதை. ஓயாமல் எண்ணியும் பேசியும் சளைத்து போய்விட்டோம் அல்லவா? வார்த்தையை வைத்து வாதாடி வீண் வித்தியாசம் கொண்டோம். போதும், மாயையும் தத்துவமும் என்ன என்று தெரியவே வேண்டாம். கண் கண்ட சுகத்தை கடைந்து உண்போம் இனிமேல். வா, இவ்வாழ்க்கை நதி வறண்டு மணலாகும் மரணம் வரை அதன் கரை புரளும் வெற்றியை ஒப்புக்கொள்வோம். அதனால் என்ன? உயிரின் இன்ப ஊழியத்தில் அடிமைகளாவோம், பாதகமில்லை. ஆத்மா பரமாத்மா இந்த பேச்சு யுக யுகமாக காது தொலைத்து போச்சு. அது வேண்டாம் நமக்கு. மது கிண்ணத்தை பற்றி பேசினானே அவன் யார்? உமர்கையாம், அவனை தொடர்வோம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை வந்து முடிக்கிறாங்க. ரொம்ப அருமையான கவிதை. கூப்பாரா இறந்த பிறகு கிராம ஊழியன்ல அவருடைய கவிதைகள்லாம் தொடர்ந்து வந்து வெளியிட்டுட்டே இருந்தாங்க. கூப்பாரா வந்து ஒரு வித்தியாசமான நபர். எந்த ஒரு விஷயத்தையுமே புதிய ஒரு பார்வையில பார்க்கக்கூடியவங்க. இப்ப பாருங்களேன், ஒரு பாம்பாட்டி மகுடி ஊதுறாங்க, பாம்பு ஆடுது. இது நம்ம என்ன நினைப்போம்? பாம்பாட்டியோட மகுடிக்கு வந்து மயங்கி பாம்பு ஆடுதுன்னு நினைப்போம். ஆனா அவரு என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பெட்டிக்குள்ள இருந்துச்சு இல்லையா, அவ்வளவு துன்பத்தையும் தன்னுடைய உடலை சுருக்கிட்டு அந்த இருட்டுக்குள்ள இருந்த பாம்பு வெளியே வந்தோடனே தன்னுடைய உற்சாகத்தை ஆடி பொழியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையை எழுதியிருப்பாங்க. அழகா எழுதியிருப்பாங்க. அந்த கவிதையை பாருங்க. பாம்பே, படம் எடுத்து நீ ஏன் இப்படி மகுடி முன் மெய்மறந்து ஆடுகிறாய்? பாம்பாட்டிக்கு பிழைப்பளிக்கவா? இல்லை இல்லை, ஆடி ஆடி உன் ஆவலை தீர்த்து கொள்ள. அருமையான கவிதையில இது மாதிரி பெண்களை பற்றி ஒண்ணு எழுதியிருக்காங்க பாருங்க. பெண்ணே, புருஷனுக்கேன் இப்படி பணிந்து அடிமை போல இட்டதெல்லாம் செய்கிறாய்? பண்ணு என்று சொல்லும் புருஷனுக்கு அஞ்சியோ? இல்லை இல்லை, இட்டதை செய்து செய்து உணர்ச்சியை அடக்க. இந்த ரெண்டு பாடலுமே வந்து அவங்களுடைய புதிய பார்வையை நமக்கு சொல்லித்தரது மாதிரி இருக்கு.
இது வந்து கலாமோகினில தான் இந்த ரெண்டு கவிதையுமே வெளியே வந்திருக்கு. அதே கலாமோகினில யோகம் கலைதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையும் வந்து வெளியே வந்திருக்கு. அந்த யோகம் கலைதலை பார்த்தா இன்னும் கொஞ்சம் கருத்தாழமான கவிதையா இருக்கும். கரிச்சான் ஒன்று கூரை மேலிருந்து மருட்சியுடன் மெல்ல மெல்ல தயங்கி வாய் திறந்து வேதம் பாட கேட்டு நான் அவ்வின்பம் அலையெடுத்த இடத்தை பார்க்க பரிந்து வந்தேன். பாட்டை நிறுத்தி பறவை என்னை கண்டு எழுந்தோடி விட்டது. இது வந்து யோகம் கலைதல் அப்படிங்கிற தலைப்புல வந்து இருக்கு. அதாவது அந்த கரிச்சான் குஞ்சு பாடுற பாடல் அது ஒரு யோக நிலைக்கு ஒப்பிட்டும் அது யாராவது டிஸ்டர்ப் பண்ணோன்னா அது பறந்து போறது மாதிரியும் கற்பனை பண்ணி பாடியிருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு கவிதை, புது கவிதை. இந்த காலகட்டத்தில் நான் பிச்சமூர்த்தி எங்கே போனாங்கடா அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா அவங்க கலாமோகினில தான் நிறைய எழுத ஆரம்பிச்சாங்க. நான் பிச்சமூர்த்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க வந்து எப்பவுமே புதிய புதிய கவிதை முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புதுசாக எழுதுவாங்க, ஏதாவது வித்தியாசமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடைய ஆள் தான் நான் பிச்சமூர்த்தி. அவங்க கிராம ஊழியனையும் கலாமோகினியும் அதுக்கு ஒரு ஏற்ற தளமாக வந்து பயன்படுத்தியிருந்தாங்கன்னு சொல்லணும். அவங்கள பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த கட்டுரையில கூப்பாராவை பற்றியும் அவங்களுடைய கவிதைகள் பற்றி தான் அதிகமாக பார்த்தோம். கிராம ஊழியன் அப்படிங்கிற பத்திரிகை வந்தனால நான் பிச்சமூர்த்தியோட கவிதையும் ஒன்று பார்த்தோம். இந்த கட்டுரை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த கட்டுரைகளில் அடுத்தடுத்த எப்படி இந்த புதுக்கவிதை வந்து வளர்ந்து வந்தது, அதுக்கு யாரெல்லாம் உரம் ஊட்டுனாங்க, யாரெல்லாம் முக்கிய மைல்ஸ்டோனாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். என்னோட வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு இந்த புதுக்கவிதை பற்றி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த கட்டுரைகளில் இந்த புதுக்கவிதை எப்படியெல்லாம் வளர்ச்சி பெற்று வந்தது, அதுக்கு யாரெல்லாம் முக்கிய மைல்ஸ்டோனாக இருந்தாங்க, யாருடைய பங்கு அதிகமாக இருந்தது, இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதான் அது முடியும். நீங்கள் டீச்சராக இருந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.